இயல் 10. பயனற்ற பேச்சுக்களை தவிர்த்தல். உன்னால் முடிந்தவரை இவ்வுலக சந்தடியை விட்டு விலகு. ஏனெனில் உலக காரியங்களைப் பற்றி நல்ல கருத்தோடு உரையாடுவதும் கூட மிகுந்த இடையூறுள்ளதாக இருக்கிறது. ஏனெனில் வீண் பெருமை விரைவில் நம் ஆன்மாவை மயக்கி அதை கரைப்படுத்தும். பலமுறை நான் அமைதியாயிருந்து மற்ற மனிதருடன் கலந்துரையாடாமல் இருந்தாலே எனக்கு நலமாயிருந்திருக்கும். ஆனால் அவ்வித உரையாடல்களில் நாம் ஒரு குற்றமும் செய்யாதிருப்பது அரிது. இவ்வாறு இருக்கையில் நாம் உல்லாசமாக பேசவும் ஒருவரோடு ஒருவர் வார்த்தையாடவும் விரும்புவது ஏன்? பலவித நினைவுகளால் அலைக்கழிக்கப்பட்ட நம் மனது ஆறுதல் அடையவும் ஒருவரை ஒருவர் உரையாடலால் தேற்றவும் வேண்டியே வார்த்தையாடுவதில் ஆசைப்படுகிறோம். நமக்கு பிரியமான காரியங்களை பற்றியும் ஆசைகளை பற்றியும் நமது சிக்கல்கள் பற்றியும் சிறப்பாக பேசவும் நினைக்கவும் ஆவல் கொள்கிறோம். ஆனால் ஐயோ பரிதாபம், இவ்வாறு செய்வது பலமுறை வீணாய் போகிறது. ஏனெனில் இந்த வெளி ஆறுதல் இறைவன் நமக்கு அளிக்கும் ஆன்ம ஆறுதலுக்கு பெரும் தடையாக இருக்கிறது. எனவே காலம் வீணாகாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் செய்ய வேண்டும். பேச அனுமதியும் பேசுவதற்கு தகுதியும் இருந்தால் நற்செயல்களை பற்றி பேசு. வாயாடுகின்ற கெட்ட பழக்கமும் புண்ணிய வளர்ச்சியில் நமக்குள்ள அசட்டைத்தனமும் நம் வாயை அடக்கி காக்க பெரும் தடைகளாகும். இருப்பினும் பக்தியுள்ள உரையாடல்கள் ஞான வளர்ச்சிக்கு மிகவும் உதவுகின்றன. சிறப்பாக தம்மை இறைவனிடம் ஒன்றிக்கும் ஒரே மனமும் கருத்தும் உடையவர்கள் அவைகளால் அதிக ஞான பலன் அடைவார்கள். சிந்தனை: தீர்ப்பு நாளில் ஒரு வீணான வார்த்தைக்கும் கூட நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். இந்த கண்டிப்பை பற்றி நாம் வியக்க வேண்டியதில்லை. மனித வாழ்வில் அனைத்தும் ஒழுங்குள்ளதாக இருக்கிறது. ஒரு நிமிடம் முதலாய் ஒழுக்கம் தவறினால் பலத்த கெடுதல்கள் நேரிடும். விண்ணகத்தை அடைய உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்தை நீ வீணான உரையாடல்களில் செலவழிக்கிறாய். ஏன் உனக்கு அது கொடுக்கப்பட்டது? என்ன விதமாய் அதை செலவழிக்கிறாய் என சிந்தித்துப்பார். உனக்கு கொடுக்கப்பட்டதை விட கூடுதலாக குறுகிய நேரம் கூட உனக்கு தரப்படாது என்பதை நீ அறிவாய் அல்லவா?